أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
மார்க்கம் என்பதை நம்ம வந்து எப்படி அடையாளப்படுத்திக் கொள்றது, மார்க்கப்பற்ற வந்து எப்படி அடையாளப்படுத்திக் கொள்றது அப்படி என்றது மிக முக்கியமான ஒரு பகுதி. அல்லாஹ் தஆலா குர்ஆன் சூரா மும்தஹினா பத்தாவது வசனத்துல சொல்றாங்க எப்படி அடையாளப்படுத்துறது. இது நம்ம அந்த வசனத்தை என்னது உய்த்து உணர்ந்து விளங்குதல்னு சொல்லுவாங்க. என்ன அதுல ஆழமா போனா நமக்கு அது விளங்கும். யா யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா ஜாஅக்குமுல் முஃமினாத், முஃமினான பெண்கள் உங்களிடத்திலே வந்தால், முஹாஜிராத்தி ஹிஜ்ரத் செய்து வந்தால். இப்போ முஃமினான பெண்கள் உங்களிடத்துல ஹிஜ்ரத் செய்து வந்தாங்கன்னா அல்லாஹ் இங்க யாரையும் சொல்லல முஃமினான பெண்கள் என்று. உலக ரீதியாக ஈமான் கொண்டு அவங்க மதீனாவுக்கு வராங்க. அப்ப அந்த முஃமினாத் என்ற கேட்டகரிக்குள்ள வந்தா தான் அவங்க முஹாஜிர், இல்லாட்டி இல்ல. ஆனா வாரவங்க முஃமினாத்தா இல்லைன்னு எப்படி தெரியும்? அவங்க வந்தாலும் அல்லாஹ் தாலா சொல்றான். எப்படி தெரியும் முஃமினான பெண் தான்? ஃபம்தஹினூஹுன்ன, அவங்களை சோதியுங்கள் அப்படின்ற அல்லாஹ், அவர்களை சோதியுங்கள். ஃபம்தஹினூஹுன்ன, மூமினானவர்களா சோதியுங்கள். அதே போல என்ன, அது அவங்க ஹிஜ்ரத் செஞ்சது அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாங்களா, சோதிங்க. எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சோதிங்க. ஃபம்தஹினூஹுன்ன, அரபுல இம்திஹானோட எக்ஸாம், சோதிங்க அப்படின்னா என்ன? அவங்கள்ட்ட கேள்வி பதில் நடத்துறதில்ல, அவங்கள்ட்ட கேள்வி பதில் நடத்துறதில்ல. ரைட், அது எத்தனை நபிமார்கள் வந்தார்கள், எத்தனை தூதர்கள் வந்தார்கள், வானங்கள் எத்தனை, விளங்கிட்டா? இப்படி என்று கேள்வி பதில் நடத்தி மூமினான பெண்ணு அதான் அந்த ஆலிமாக்குள்ள போயிரும், அல்லது மௌலவிக்குள்ள போயிரும். சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லாஹு அஅலமு பி ஈமானிஹின்ன, அவர்களது ஈமானை பற்றி அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன் அப்படின்றான். அடுத்தது சொல்றான், ஃபைன் அலிம்துமுஹுன்ன முஃமினாத்தி, நீங்கள் அவர்களை மூமின்களாக அறிந்து விட்டால். இப்போ உண்மையிலே அவங்களுடைய ஈமானை பத்தி யார் அறிஞ்சவன்? அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் நீங்கள் மூமின்களாக அறிந்து விட்டால். மறுபடியும் ஏன் சொல்றான்? உங்களோட லெவலுக்கு நீங்க அறிஞ்சிட்டீங்களா, உங்களோட லெவலுக்கு நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா உண்மையான மூமினா இல்லையான்னு உங்களுக்கு சொல்லலாம். அல்லாஹு அஅலம் பி ஈமானிஹின்ன, அவங்களோட ஈமான் என்னன்னு யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஃபைன் அலிம்துமுஹுன்ன முஃமினாத், நீங்க எக்ஸாம் வச்சு அவங்க மூமினான்னு நீங்க அறிந்து கொண்டீர்கள் என்றால் ஃபலா தர்ஜிஉஹுன்ன இலல் குஃபார், குஃபார்களிடம் பக்கம் நீங்கள் திருப்பி அனுப்ப வேண்டாம். காபிர்களிடம் அவங்கள திருப்பி மக்காவுக்கு என்ன செஞ்சிட வேண்டாம், அனுப்பிட வேண்டாம். ஏன்னா ஒப்பந்தத்துல பெண்களை பத்தி சொல்லிக்கல, இங்க வந்தா திருப்பி அனுப்பணும், அங்க வந்தா என்னது திருப்பி அனுப்ப மாட்டோம்னு இருந்துச்சு. பெண்களை பத்தியான விஷயம் வரல. இந்த வசனம் அல்லாஹ் தஆலா மறுபடியும் இறக்குறான், உதவியா உடன்படிக்கிற அல்லாஹ் இறக்குறான், பெண்களை தான் அனுப்புவானான்ட்டான், அவங்க வந்து ஈமான் உள்ளவர்களாக இருந்தா அனுப்புவானான்ட்டான். லாஹுன்ன ஹில்லுல் லஹும், லாஹுன்ன ஹில்லுல் லஹும், இவர்கள் அவர்களுக்கு ஹலாலும் அல்ல, வலாஹும் யஹில்லூன லஹுன்ன, அவர்கள் இவர்களுக்கு ஹலாலும் அல்ல. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் எதை சொல்றான்? முஃமினாத் அப்படின்னு மூணு சப்ஜெக்ட் அல்லாஹ் தஆலா சொல்றான். முஃமினாத்துகள் முஹாஜிராத்துகளாக வந்தால், முஃமினான பெண்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தால், அல்லாஹு அஅலமு பி ஈமானிஹின், அவங்களுடைய ஈமானை பற்றி மிகவும் அறிந்தவன் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா மிகவும் அறிஞ்சவன் அப்படின்னு. இப்ப எங்களுக்கு எப்படி அப்பா தெரியும்?
எல்லாத்துலயும் யூஸ் பண்றான். ஷஹாதத்துல சாட்சி சொல்ற டைம்ல ஒரு பெண் சாட்சி சொல்றா, விபச்சாரம் செஞ்சேன்னு சொல்லுவாரு. ஒரு பெண் ஆண் ஆணுடைய சாட்சிக்கு ரெண்டு வைங்களேன், ரெண்டு பெண் வந்து சாட்சி சொல்றாங்க. அப்படின்னா இப்ப இந்த சாட்சியில் அவங்க பொய் சொல்றாங்களா இல்லையான்னு யாருக்கப்பா தெரியும் அப்படின்ற லிஸ்ட்டை வச்சா உலகத்துல எதுவுமே நிக்காது. உலகத்துல எதுவுமே நிக்காது. ஏன்னா சாட்சி சொல்லல, பிறகு வந்து சாட்சி சொல்றாங்க, எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறேன். அவங்க அதே போல களத்தெடுக்கிற விஷயங்களுக்கு ரெண்டு பேரும் வந்து சொல்றாங்க, கொலை செஞ்சதை நான் பார்த்தேன்றாங்க. களத்தெடுக்கிற விஷயம் அவங்களோட உண்மையான ஈமான் எங்களுக்கு எப்படி தெரியும்னா உலகத்துல என்ன செய்யாது, சாட்சி வராது. அதே போலதான் எங்கள்கிட்ட வந்து என்ன, எங்களுக்கு ஒரு வசுவாச சைத்தான் போட்டான்னு வைங்களேன். இப்ப வசுவாச போடுற நிறைக்கான புகாரில புகாரி வந்து புகாரி ஒருத்தர் இருந்திப்பாரா இல்லையா அப்படின்னு சந்தேகத்தை போட்டான்னா இதுக்கு பேர் வந்து வசுவாசுல் கஹரி, அவனை மிஞ்சிய வசுவாசம் ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை போட்டான்டா அவனுக்கு எல்லா கேள்வியும் நியாயமா விளங்கும். அதே மாதிரி எந்த தாய் தான் நம்மளை பெத்திரிப்பாளோ, ஊர்ல ஒரு பிரச்சனை வந்துட்டு வைங்களேன், ஒருத்தன் வளர்த்த புள்ளி அமையாம அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே அப்படியே ஆண்டு தெரிஞ்சோடனே நமக்கு நம்மளே சந்தேகம் வந்துடும் வைங்களேன். வரக்கூடாத ஒரு மனிதனுக்கு வந்துட்டான்னு வைங்களேன், நம்ம தாய் தான் பெத்திரிப்பாண்டோ. இப்போ ஊர்ல நாலு பேர் இல்லை அவங்க அந்த என்னப்பா குடும்பத்தை பாரு அதை பாருண்டாலும் இப்ப உங்க நாலு பேரும் பொய் சொல்லலாமா இல்லையா? பொய் சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல போனா வாழ இயலாது. அந்த நாலு பேரும் பொய் சொல்லலாம் என்ற லிஸ்டுக்குள்ள போனா என்ன செஞ்சிடும், வாழ இயலாம போயிடும். அதனால அல்லாஹ் தஆலா உங்களோட அளவுக்கான அந்த அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லல, ஃபைன் அல்லாஹ் தான் அறிஞ்சவன், ஆனா நீங்கள் அறிந்து கொண்டால் என்று சொல்றான்னா எங்கட அறிவுக்கான இல்மு தான் இங்க தேவை, இல்முல் யகீன் தேவை இல்லை. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அதாவது கல்லா லவ் தஅலமுன இல்மல் யகீன், நீங்க வந்து உறுதியான அறிவாக அறிஞ்சு கொள்றனால. அப்படின்னா என்னன்னா மறுமை நாள கண்ணால காணுவீங்களே அது இல்முல் யகீன். அது என்ன இல்முல் யகீன். அதே போல என்னது வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு யகீன் வரும் வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள். யகீன் வரும் வரைக்கும் கொஞ்சம் பேர் தொழுறா இல்ல, என்னடா பார்த்தா யகீன் வந்துட்டான். சூபியல்ல சொல்றாங்க நம்ம யகீன் வந்துட்டு அதை சொல்றோம். அதான் உறுதியா அல்லாஹ் இருக்கிறான், யகீன் அவருக்கு வந்துட்டான். அதனால இப்ப அவர் வணங்குறேன். என்ன அல்லாஹ் தஆலா என்ன சொல்லிக்கிறான், யகீன் வரும் வரைக்கும் வணங்கு. யகீன் என்ன மௌத்தங்க, மௌத்ன்றது யாரும் உலகத்துல சந்தேகப்படாத உண்டு, அதனால யகீன். அப்ப எனவே யகீன் அப்படி என்று சொல்றது வந்து எங்களுக்கு கிடைக்காது, மறுமை நாள் விஷயத்துலயும் கிடைக்காது. இந்த உலகத்துல வந்து என்னது சொர்க்கத்துக்கு போனோடனே ஒரு மூமின் என்ன சொல்லுவான்டா, எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், அவனும் என்னைய வழிகெடுக்க பார்த்தான், அல்லாஹ் தாலாவுடைய அருள் இல்லாட்டி நான் வழிகெட்டு போய்த்திருப்பேன், நான் வழிகெட்ட நெருங்கிட்டேன்றா. இந்த உலகத்துல அந்த வாதங்கள் பிரதிவாதங்கள் என்று வந்து நம்மளை குழப்ப பார்க்கும். ஆனா ஆதாரத்துடைய தன்மையில நம்ம உறுதியா இருக்கணும். மறுமை நாள்ல அதை என்ன செய்வோம், நேரடியா பார்ப்போம். இதே மாதிரிதான் இந்த உலக விஷயத்துல எதை நீங்க சாட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஹதீஸ் அறிவிப்புகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன விளங்கணும், எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கை தோன்றுதோ என்ற அடிப்படையில தான் புரிஞ்சு கொள்ளணுமே தவிர இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. இப்ப புதுசா ஒரு சகோதரன் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ஹதீஸ்ல எப்படி நம்புவீங்க, அதுல முனாபிக்கா அறிவிச்சிக்கலாமே, சஹாபி என்று சொல்றோம் ஒருத்தர் முனாபிக்கா ஆயிக்கலாமே என்று சொல்லிட்டான்.
சஹாபி என்று சொல்றாரு, நம்ம நம்புறோம். ஒருத்தன் முனாஃபிக் ஆயிக்கலாமே. ஒரு சஹாபி வர திடீர்னு என்னது மிக்தாத் என்னது மிக்தாத் இப்னு மஅதி கரீப், மிக்தாத் இப்னு மஅதி கரீப்னு வந்தா மிக்தாத் இப்னு மஅதி கரீப் யாரு நமக்கு தெரியாது. மிக்தாத் இப்னு மஅதி கரீப் நபி தோழர் நான் சொல்றதை நீங்க நம்புறீங்க. நான் இன்னும் அரபு சீரா புக்குகள் தாரிக் புக்ல வந்ததை நான் நம்புறேன். சரியா? நபித்தோன் இவர் ரசூலான பேர்ல கட்டியிருந்தானா முனாஃபிக்கா இருந்தாண்டா ஒரு இது ஒருத்தர் இப்படி போட்டான்னு வைங்களேன், நாங்க என்ன சொல்லுவோம்னா அன்றைக்கு உள்ளவங்க எல்லாம் அவரை நபித்தோன்னு சொல்லிக்கிறாங்க ஆட்சி. அவங்க போய் சொல்லியிருந்தாங்கன்னா, மறந்து சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க யார்ட்டா கேட்டாங்கன்னா அவர் நீ சாகணும், அவ்வளவு அவ்வளவு வேற வழியே இல்லை. விளங்கிட்டா? வேற என்ன வழி? வேற வழியே இல்லை. அவன் சாக வேண்டிய ஒரு கட்டத்துல இணைந்த உலகத்துல அவன் எதுலையுமே வாழ இயலாது. ஏன் அரிசிக்கு மாட்டு சொல்லலான்னு ஒருத்தன் கேட்பான். விளங்கிட்டா? எப்படி போய் சொல்லுவீங்க நீங்க? ஒன்றும் செய்யலாது. அரிசி ஒரு கிலோ தாண்டோன்னே ஒரு அரிசி ஒரு கிலோ நான் மாவை தான் கேட்டேன் அப்படின்னு, மாவைத்தான் அரிசின்னு சொல்லுவேன்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு என்ன பதில் சொல்? அதாவது இதுக்கு சொல்றது கல்புல் ஹகாய், உலகத்தில் உள்ள யதார்த்தங்கள் எல்லாம் என்ன தலைகீழா போற நிலைமைன்னு உண்டாகும். சோ இதுல எல்லாம் என்ன விளங்கணும்டா, இப்படி ஆராய்ச்சி செய்ய இயலாது, இப்படி ஆராய்ச்சி செய்ய முடியாது. மனிதனுடைய அறிவுக்கான நம்பிக்கை இது எதுல இதுல வரும்? சாட்சியில வரும், சாட்சியில வரும், ரிவாயத்துல வரும், ஹதீஸ்களை அறிவிக்கிறதுல என்ன செய்யும் வரும். இந்த மாதிரி நமது கொடுக்கல் வாங்கலுக்கு தேர்ந்தெடுக்கிறதுல வரும், நம்ம அன்றாட நம்பிக்கை கூடிய அந்த நம்பிக்கையில என்ன செய்யும் வரும். அதே போலதான் மணப்பெண்ணை தேர்வு செய்யறதுலயும் வரும். நிறைய பேருக்கு இந்த விளக்கம் இல்லை. உண்மையா நான் வந்து நினைச்சேன் மார்க்கப்பட்டுள்ளவன் நான் நினைச்சேன், நீ நினைக்கத்தான் இயலும், கண்டுபிடிக்கலாம் உனக்கு என்னது இயலாது, நினைக்கத்தான் இயலும். நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றேன், நினைச்சதுல பிழை வருமா? வரும். நினைச்சதுல என்ன செய்யும்? பிழை வரும், பிழை விடலாம். அப்ப நம்ம இடத்த பிழை விட்டவன் அர்த்தம் அதுல இல்ல, நம்ம இலக்க பிழை விட்டவன் அர்த்தம் அதுல இல்ல. அடுத்த பகுதி இருக்கு உனக்கு, அதோட சபர் செய்யறதா தலாக் பண்றதா அடுத்த பகுதி. நிறைய பேர் எப்படி மார்க்க பெண்ணை அடைந்து வெற்றி அடைந்து கொள், மார்க்க நபரை அடைந்து வெற்றி அடைந்து கொள் அப்படின்னு முடிச்சிட்டு அல்லாஹு அக்பர், நம்ம பார்த்த மார்க்கம் இல்லையாப்பா, பிழை விட்டோமே. பிழை விடத்தான் செய்வாய். இதுல இதுல பிழை விடாம இருக்கவே ஏறா, பிழைகள் வந்துதான் ஆகும். இதுல எப்படி சாட்சியில பிழை வருமோ, எப்படி சாட்சியில பொய் வருமோ, ரிவாயத்துல எப்படி பிழை வருமோ, ரிவாயத்துல எப்படி பொய் வருமோ, அதுல இதுவும் வரும். ரிவாயத்துல பிழை வராம இருக்கதான் அவ்வளவு நிபந்தனைகள் வச்சுக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரிவாயத்து என்னன்னு நம்பகமானவரா நம்பகமானவர் அப்படி அப்படி ரிவாயத்து வந்து நினைச்சு வச்சுட்டு இவங்க. உசூல் ஹதீஸ் என்ன நினைச்சு நம்பகமானவர் நம்பகமானவர் அப்படி சொல்லி மட்டும் ஏத்துக்கின்றோமான்னு கொஞ்சம் ஒரு ஆள் வந்து ஒரு ஆழமா உட்கார்ந்து இருந்தாருன்னா அவர் திருப்பி அந்த கேள்வி கேட்காத அளவுல உசூல் ஹதீஸ்ல அவ்வளவு ஆய்வு இருக்காது. ஒரு ஆளை நம்பகமானவன் சொல்றதுக்கு சும்மா எல்லாம் என்ன செஞ்சிட மாட்டாங்க, எடுத்துட மாட்டாங்க. அதே மாதிரிதான் அறிவிப்பு விஷயத்துல பிறை, தலாக்கு, nikah, புள்ள பிறக்கிறது, அது இது மவுத்து எல்லாத்தையும் சாட்சி சம்பந்தப்படுது. அங்கெல்லாம் நம்ம அல்லாட்டி இது வைவரம் இருக்கா வெயிட் பண்ணிக்கலும் இல்ல.